வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நான் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நான் இந்த வீடியோவில் நான் பார்த்தோம்னா மீன ராசிக்காரங்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதம், அதாவது கடந்த மாதத்துக்கு முந்தின மாதங்கள் ஃபுல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடந்த மாதம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் ஃபுல்லாக சுமூகமாக இருக்கும் கொஞ்சம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதத்துல தான் உ உங்களுக்கு வந்து லைஃப்பில் திருப்புமுனை ஸ்டார்ட் ஆகுது. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்ல பவர்ஃபுல்லான ஒரு இதை சேர்க்குது உங்களுக்கு, திரிகோண கோணஸ்தானாதிபதி. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குது. என்னென்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து செவ்வாய் வந்து பன்னெண்டரை இருக்கிற செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வராரு. பன்னெண்டரை செவ்வாய் இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு சில மருத்துவ செலவுகளை உண்டு பண்ணியிருக்குன்னு சொன்னேன் நான். அது அது வந்து இப்போ வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்க செவ்வாய் வந்து இப்போ ராசிக்கு வர்றது அதுவே ஒரு நல்ல இது, நல்ல யோகம். ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானாபதி அவர் தான், ஒன்பதாம் வீட்டு அதிபதி அவர் தான். ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி ராசிக்கு வர்றது வந்து ஒரு நல்ல பலம். அது வந்து மற்றவங்களோட உதவி வந்து நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களோட ராசி அதிபதி இருக்கார். ராசி அதிபதி இருக்கலாம் ரெண்டு பரிவர்த்தனை ஆகிறனால உங்களோட ராசி அதிபதி ராசிலேயே வராரு, ஒன்பதாம் வீட்டு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. ராசி அதிபதி ராசிக்கே வரனால உங்களோட ப அதாவது உங்களோட பவர் உங்கள் கையில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பவராக இருப்பீங்க. உங்களோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் வேலை பார்க்குறத ஒரு படி மேலேயே போயிடுவீங்க. உங்களோட பேச்சு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை எங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நீங்கள் வேலை தொழில் மட்டும் கிடையாது, ஏன்னா உங்களை வாக்கு ஸ்தானாதிபதி ஆட்சி ஆகிறனால உங்களோட பேச்சுக்கு வந்து எல்லா இடத்துலையும் மதிப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் கெட்டது நினச்சாங்களோ, இது யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து கெட்டது பண்ணாங்களோ அவங்க ஃபுல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. ஏன்னா ஜனவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம், நான் சொல்கிறது வந்து ஜனவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இது வந்து, ஏன்னா சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு ஜனவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வராரு. ஆனால் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது உங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு யார் யாரெல்லாம் கெட்டது நினச்சாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் பண்ணாங்களோ அவங்க ஃபுல்லாமே வந்து ஜனவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து வாண்டடாக வந்து நல்லது பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட நல்லா வலிஞ்சு வலிஞ்சு பேசுவாங்க.
முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து தன யோகம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பொதுவாக வந்து ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பணத்துக்கு வந்து பஞ்சம் இருக்காது. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுனாலே வந்து நல்ல ஒரு செல்வ, அதாவது செல்வ செழிப்பு உண்டு பண்ணுற அமைப்பு அது வந்து. அதே நேரத்தில் உங்களுக்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அவரும் வந்து ஒன்பதாம் இடத்துல, ஏன்னா அவர் தான் ஒன்பது ஸ்தானாதிபதியும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து திடீர் தனயோகம் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு வந்து வருமானம் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. முக்கியமாக குடும்பத்தில் நல்லா சந் மகிழ்ச்சி பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைக்கும். அவங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ளே இடையே இருந்த ஒரு கருத்து வேறுபாடு, சண்டை ஃபுல்லாக எல்லாமே முடிஞ்சு ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க, ரொம்ப நெருக்கமாக இருப்பீங்க, நல்லா விட்டு கொடுத்து போவீங்க. அவங்களும் கணவனாக இருந்தால் மனைவி உங்களை நல்லா பார்த்துக்கிடுவாங்க, மனைவி இருந்தால் கணவன் உங்களை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லாபம், நல்ல நல்லா வியாபாரமாகும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறனால உங்களோட உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல வந்து ரொம்ப உழைப்பீங்க. இந்த டைலாக் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொடுக்குற சம்பளத்தோட ஓவரா உழைக்கிறாமே அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பீங்க. ராத்திரி முழுக்க தூங்காமல் கூட உழைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து எண்ணம் வந்து உருவாகும். அந்த அளவுக்கு உங்களோட உழைப்பு இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி எதுவே ராசிக்கே வரனால, ராசியில் குரு வரனால உங்களோட உங்களுக்கு வந்து தெய்வீக சிந்தனை வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஆன்மீக சிந்தனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெகு தூரம் அதாவது பயணங்கள் மேற்கொண்ட வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து கோவிலுக்கு போகிற புனித புனித ஸ்தல யாத்திரைகள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆட்சி ஆகிறாரு. உங்களுக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது கொஞ்சம் லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இப்போ எப்படின்னா சென்னையில் இருக்கீங்கன்னா வந்து ஒரு காசி அந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது யாருக்குன்னா வந்து மீனராசியில் இருக்கிற எல்லாருமே போவாங்கன்னு சொல்ல முடியாது. யார் யாருக்கு அந்த ஜனன கால நடக்கில் வந்து திசை வந்து இப்போ குரு குரு சுக்கிரன் இந்த செவ்வாய் சம்மந்தப்படும் சம்மந்தப்படுதோ அவங்களாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து புனித யாத்திரை மேற்கொள்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.